ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சிலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள், பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் அருமையான பலன் செய்ய இருக்குது. ஏன்னா வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறது வந்து இந்த மிதுன ராசிக்கு தான் தெரியும். அஷ்டமச்சையில் படாத பாடுபட்டிருப்பீங்க, எல்லாத்தையும் இழந்து கணவன் மனைவி பிரிவினை, அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, உயிர் பிரச்சனை, பல பிரச்சனை. அதுவும் இந்த கடந்த மூணு மாத காலம் பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் இருக்கும்போது, சனி வக்கரத்தில் இருக்கும்போது உடலிலே ரொம்ப பாடாப்படுத்தி ஆஸ்பத்திரியிலே ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் செய்கிற அளவுக்கு கூட வந்திருக்கும். விதிஜாதகம் நல்லா இல்லைனா சரிங்களா. அத்தகைய இந்த மிதுன ராசிக்கு இந்த வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு செல்வம் குளிக்கும் மா வருடமாக இருக்க போகுது. என்ன சாமி செல்வம் குளிக்குன்னு சொல்கிறீங்க, சொல்லையில நல்லா இருக்கே அப்படிமே. ஏன்னா அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுப்பிச்சிருக்கீங்க. அதுலேயும் இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா தான் இருந்தார், பதினொன்றில் தான் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அப்போ வக்ரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டிய அனைத்து தனம், ப பண வரவு அனைத்துமே தடை முடக்கத்தை கொடுத்துருக்கும். அப்போ அந்த ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கலே வக்கர நிவர்த்தி ஆகிறார். யார்? குரு பகவான். திருக்கண முறைப்படி மார்கழி பதினஞ்சுலேயே வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ உங்களுக்கு பிறக்கும் போதே குரு வக்கர நிவர்த்தி ஆகி என்ன பண்ணுறார்? லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கார். அப்போ மே மாதத்துக்குள்ள உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, இந்த மிதுனராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உடல்நிலை பிரச்சனை கண்டிப்பாக தீரும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, கணவன் மனைவி இருந்த பிரச்சனை, பிரிஞ்சிருந்தவங்க சேர்றது, டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள், இதாங்க இந்த வருஷத்தில் நடக்கும். அதுவும் மே மாதத்துக்குள்ளே குறித்து வச்சுக்கோங்க. மே மாதத்துக்குள்ளே, மே மாதம் முடிவதற்குள்ள திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஈடேறும். உடல்நிலை பிரச்சனை இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக சீராகும். தொழிலில் தடை தாமதம் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழிலில் இருந்த தடை தாமதம் நீங்கிரும். அப்போ இவ்வளவு நாள் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் உடையுது உங்களுக்கு இந்த ஒரு காலத்தில். அது ஐந்து மாதத்துக்குள்ளே உங்களுக்கு மே மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா தடையுமே உடஞ்சிருங்க. வர வேண்டிய தடை அப்பாடா நிம்மதியாக இருக்கப்பா, இவ்வளோ கடை இறஞ்சி எப்படி தான் அடைச்சுனே தெரியலை, எங்கிட்டோ வந்து நான் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு வருடங்கள் உங்களுக்கு ஐந்து மாதங்கள்லேயே உங்களுக்கு உங்களுக்கு அந்த பலன் தெரியும். ஏன்னா இந்த வருட பலன்கள் பார்க்கும்பொழுது நம்மளுடைய வருட கோள்கள் தான் பார்க்கணும். அதனால் சனி பகவான் ப்ளஸ் ராகு ப்ளஸ் குரு இவங்க தான் அந்த வருடத்துக்கு முள்ள கோள்கள். மற்ற மாத கோள்கள் மாதத்துக்கு மாதம் மாறுவாங்க, அது சின்ன சின்ன தாக்கத்தை கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த கோள்களை மையமாக வச்சு தான் உங்களுடைய விதிஜாதகம் நடைபெறும். அப்போ இவ்வளவு நாள் வந்து ஏன் உங்களுக்கு இந்த பிரச்சனை? ஏன்னா சனி அஷ்டம சனியாக இருந்தார்.
உயிரில் பிரச்சனை, அதுவும் இந்த மூணு மாதம் வக்ரசனியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சொத்துல பிரிவினை கொடுத்துருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியதை விட என்ன பண்ணுவாங்க, பிரித்து கொடுக்குற சொத்து சொத்து சண்டை கண்டிப்பாக யார் யார் மிதுனராசிலாம் உங்களுக்கு சொத்து பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும், பிரித்து கொடுத்துருப்பீங்க. உயிர் பாகத்தை பிரித்து கொடுக்குறது இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும் மூணு மாத காலத்தில். இல்லை சில உடலுக்கு உயிருக்கே ஆபத்தாக கூட முடிஞ்சிருக்கும். விதி ஜாதகம் நல்லா இருக்கும். அதனால உங்கள் விதி ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே உங்கள் விதி ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு முதல்ல ஃபஸ்ட் டெஸ்ட் பண்ணி விதியில் நம்ம யார், நம்ம என்ன யோகங்கள் இருக்குது, எல்லா ஜாதகத்திலும் யோகங்கள் எல்லாம் எல்லாமே இருக்கும். அப்போ தசாபுத்தி நடக்குது, நம்ம கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் செய்யுங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும். அதுபோல் இந்த ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஆதிக்கம் பெற்றவர்கள், குரு தொடர்பு லக்கணத்துக்கு உள்ளவங்க மட்டும்தான் நம்ம சொல்கிற பரிகாரங்களை செய்வாங்க. அவங்க தான் வந்து நம்ம யாரை இறைவனை தேடி வருவாங்க, குருமாரை தேடி. சிலவங்க அந்த நம்பிக்கையே இருக்காது. நம்பிக்கை இல்லாமல் செய்கிறது எதுவுமே பலிக்காது. இப்போ ஒரு ஒரு டாக்டரை போகிற உடம்பு முடியலை அப்படின்னா ஒரு டாக்டரை பார்க்க போகிறோம், இப்போ அந்த ஒரே வியாதி தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, சும்மா ஜலதோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் ஒரு மெடிக்கலாக போய் போடுவாங்க. அப்போ அங்கே போய் பார்த்தா சரியாயிரும் அப்படின்னு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க, சரியாயிரும். சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நாட்டு மருந்து தான் சரியாகும்ப்பா எனக்கு, அது சரியாயிரும். சிலவங்க இல்லை நான் கோயில் போனால் சரியாயிரும், அதுவும் சரியாயிரும். இல்லை நான் வந்து அந்த டாக்டரை பெரிய டாக்டரை பார்த்தா சரியாகும். இல்லைனா நான் வந்து எனக்கு ஒன்றுமே பண்ணாது, எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணாம், சரியாயிரும். ஏன் அந்த நம்பிக்கை. அப்போ எதுவுமே இறைவன் மீதாக இருந்தாலும் சரி, யார் நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ அந்த நம்பிக்கையோடு செய்யும்பொழுது உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த ஆற்றலை தானாக கொடுக்கும். மனது தான் பிரபஞ்சம், வேறு எங்கேயுமே இல்லைங்க. அதனால் மனதளவில் எப்பவுமே வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப அளவு பேர் பாதி பேர் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அதனால் இந்த நான் சொல்லக்கூடிய அனைத்துமே கண்டிப்பாக இந்த ஒரு காலத்தில் நடந்தே தீரும். அதே போல் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுபமான நிகழ்வுகள் இல்லத்தில் வந்து கண்டிப்பாக நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் உங்களுக்கு ஒன்பதுல சனி போயிட்டார், அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது தந்தையுடன் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தந்தையும் அப்பாவும் பிள்ளையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக ஒன்பது சனி வரும்போது என்ன பண்ணுவார், தந்தை காரத்தை கொஞ்சம் பாதிப்பார். கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தைக்கும் மகனும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதை மற்றபடி ஒன்றும் வேறு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. வர வேண்டிய பாக்கியெல்லாம் வந்துடும். ஏன்னா ஒன்பது ஆட்சி பெற்றிருக்கிறார் சனி பகவான். கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவை கொடுத்துருவார், சரிங்களா? அதில் பத்தில் ராகு. அப்போ பத்தில் ராகு இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த முடக்கங்கள், தொழிலில் இருந்த தடை தாமதம் கண்டிப்பாக தீரும். தொழிலை வந்து பிரம்மாண்டமாக்கி கொடுக்கும். தொழிலில் உள்ளக்கூடிய, ஏன்னா உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக பத்தில் ராகு வரும்பொழுது என்ன பண்ணுவார், தொழிலில் வந்து இருந்து வந்த பிரச்சனை, தொழில் முடங்கி போச்சாமே, தொழிலெலாம் விட்டுட்டேன், வேலையை விட்டுட்டேன். இந்த அஷ்டம சனியில் நிறைய வேலை விட்டுருப்பீங்க, வேலையை விட்டுட்டேன், தொழிலில் முடங்கி போச்சு, யாரும் ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க, ஒரு தொழிலை வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் ஒரு லாபமும் இல்லை, கடையை மூடலாமான்னு இருக்கேன், தொழிலை வந்து விட்டுறலாமான்னு இருக்கேன், அந்த அளவுக்கு பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவார், ராகு வந்து புதன் சாரத்தில் போகும்பொழுது தொழில் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும்.
சரிங்களா? கண்டிப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு காலமாக இருக்கும். பத்தில் தொழில், அப்போ தொழில் வந்து ரெண்டு விருத்தி பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கும். அதே போல் ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாத வருடமாக இருக்கும். அதே போல் உள்ளூர் வேலை பார்த்தீங்கன்னா பிரபலமாகக்கூடிய தன்மை, அனைவரும் வந்து உங்களை வந்து பேசக்கூடிய தன்மை கொடுப்பார். பரவா தொழில் எப்படி எப்படி டெவலப் பண்ணால் தெரில, ரொம்ப லாஸ் ஆகி போய் கிடந்தான், எப்படி தான் தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொழில் ஆரம்பிச்சிட்டான், அந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தை கொடுக்க ராகு தான். அப்போ தொழிலில் வந்து குடியிட்டு போகக்கூடிய தன்மையை ராகு கொடுப்பார். அந்த கேந்திரத்தில் ராகு இருக்கார். கண்டிப்பாக எல்லாரும் தொழிலை ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஊடகவியலில் வந்து வெளியே வரக்கூடிய தன்மையை கொடுப்பார். அரசியல்வாதி மூலமாக தொழில் அமைப்பு அமைப்பை கொடுப்பார். முன்பின் தெரியாத மூலம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்று கொடுப்பார். சரிங்களா? பத்தில் ராகு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவார், எதையுமே வந்து சாமர்த்தியமாக செய்யக்கூடிய தன்மை கொடுப்பார். எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற புத்தி தெளிவை கொடுப்பார். நேர்மையான எண்ணங்களை கொடுப்பார் தொழிலுக்காக. அதே போல் நீங்கள் உங்கள் லக்னம் வந்து புதன், இப்போ வாயை வச்சு பிழைக்கக்கூடிய வாய் சாமர்த்தியம் கொண்டவங்க நீங்கள். எதுலையுமே தொழில் அறிவு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அறிவு சிந்தனையை செயல்படுத்தார். புதன் ராகு சேர்க்கை இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா பேச்சு பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் எதுவும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய தன்மை ஒரு ஒரு காலம் இருக்கும். கண்டிப்பாக நூற்றுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எண்பது சதவீதம் இந்த ஒரு காலம் அருமையான ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு வந்து இந்த கஷ்டம், அதாவது எனக்கு நன்மையை வேண்டாம், தீமை வேண்டாம், லாபம் வேண்டாம், நட்டம் வேண்டாம், நல்லா இருக்கணும், நல்லா இருப்பேனா அது இருந்தால் போதும், கடன் இல்லாமல் இருந்தால் போதும், யாருக்கும் தொல்லை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர். அப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை, கடனை அடையக்கூடிய தன்மை, கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை. ஏன்னா மிதுனராசி மீண்டும் கடன் அதிகமாக இருக்கும். அந்த கடனை அடையக்கூடிய தன்மை கொடுத்துருவார். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அதை மே மாதத்துக்குள்ள கடன் அடையக்கூடிய தன்மையை கொடுப்பார். மே மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு. கண்டிப்பாக மே மாதத்துக்கு தொழில் மூலமாக லாபத்தை கொடுப்பார். சரிங்களா? அப்போ மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு தொழில் கடன் பிரச்சனை தீர்ந்துடும். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், தொழில் ரீதியான லாபத்தை கொடுப்பார். சரியா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எப்படி சாமி கடன் அடைப்பீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் ஒரு கிலோ கடன் வாங்கி ஒரு கடன் கடன் அடைச்சிட்டு அந்த கடனை பையன் அடைக்கிறது. அதே போல் ஏதோ ஒரு லோன் போட்டு கடன் அடைக்கிறது, இல்லை யார்ட்டையும் வந்து வா உதவியாக கேட்டு கடன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அரசியல் மூலம் ஹெல்ப் பண்ணுறது, அரசாங்கம் மூலம் உதவி, ஏதோ ஒரு விஷயத்தில் லோனோ இல்லை ஒரு அரசு ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஒரு டென்ட் கிடையாது, டென்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், டென்ட்டு கிடைக்குமா, கிடைக்கும், அது மூலம் கடன் அடைக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு மண்ணு மனம் விற்கலான்னு இருக்கேன், விற்கலாமா, விற்று அது மாதிரி அடைக்கலாம், அது ஒரு லாபத்தை கொடுக்கும். அப்படி வாங்கி போட்டிருப்பீங்க. அதே போல் தரவு வேலை பார்க்குறவங்களுக்கு, தொழில் ரீதியாக தரவு வேலை பார்க்குறவங்க, ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்க, அதே போல் வெளியூர் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் தொழில் பார்க்குறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஒரு வருஷ காலம். அப்போ இந்த ஒரு வருட காலம் மிதுனராசி அன்பர்களுக்கு அருமையான பொற்காலம். நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் துயரமெல்லாம் நீங்கும் காலமாக இந்த ஒரு வருட காலம் இருக்கும். இந்த ஒரு வருட காலத்துக்கு கூட ஒரு மாதம் கூட உங்களுக்கு சிறப்பாக இல்லாமல் இல்லை, எல்லா மாதமும் சிறப்பு தான். ஒரு சில ராசி கூட ஒன்று ரெண்டு மாதங்கள் தடை தாமதத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் நீங்கள் பட்ட துயரமெல்லாம் தீரும். அது கூட உங்களுடைய சொந்தமான உங்களுடைய ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அந்த விதி ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு முறை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற முடிவு எடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருட காலம் பட்ட கஷ்டங்கள்லாம் பலன் கிடைக்க போது அனைத்திலும் வெற்றி பெற போகிறீங்க.